வணக்கம் என் யூடியூப் உறவுகளே, டிக்டாக் நண்பர்களே. இன்று ஒரு சுகமான பதிவை நான் பதிவிட விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், அமெரிக்காவில் வாஷிங்டனில் நடப்ப நடைபெற்ற அந்த விமான விபத்து, அதில் அறுபத்தி நாலு பேர் வந்து உயிரை இழந்திருக்கிறார்கள். இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த முடிவுகள் இன்னும் வரவில்லை சரியாக. அதில் பத்தொன்பது சடலங்களை வந்து இப்போ மீட்டிருக்கிறார்கள். ஒரு ஹெலிகாப்டரும் ஒரு அறுபத்தி நாலு பயணிகளோடு வந்த அந்த ஃப்ளைட்டும் மோதி இருக்குது, நேருக்கு நேராக மோதி வந்து ஒரு ஒரு ஆ ஆற்று ஏரியில் விழுந்திருக்குது. விழுந்ததில் இரவு நடந்தபடியால் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா டைம்படி இரவு நடந்திருக்கு, தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் வந்து அதை நாங்கள் கண்டுபிடிக்கவில்லை. இது தொடர்பாக நாங்கள் அமெரிக்காவிலிருந்து கார்த்திக்கை தொடர்பு கொண்டு கேட்கிறோம். கார்த்திக் வந்து உங்களுக்கு விவரமாக அது என்ன நடந்துன்னு சொல்வார். தட்டி விடாமல் இதை பாருங்கள். இன்று நடந்த கோர சம்பவம். வணக்கம் கார்த்திக், இந்த சம்பவத்தை நீங்கள் எனது சேனலுக்கு வடிவாக விளங்கப்படுத்துங்கள்.
அமெரிக்கால மட்டும் இல்ல, உலகத்துக்கே பெரிய டாபிக்னா இந்த விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா மற்ற நாடுகள்ல விமான விபத்து நடக்குது, அங்க பெருசா அவங்க டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் இருக்காது, பேஸ்ல சரியா வேலை நடக்காது, இல்லைன்னா அந்த விமானங்களோட உதிரி பாகங்கள் இருக்குல்ல அதை என்ஹான்ஸ் பண்ணாம விட்டுருப்பாங்க.
ஓம் கார்த்திக். உண்மைதான் உண்மைதான். ஓ
அது இதுன்னு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் அடுக்கலாம் மற்ற நாடுகளில் விபத்து நடந்துச்சுன்னா.
இருக்கலாம் ஐயா.
ஆனா அமெரிக்காவில் நடந்துச்சுன்னா எப்படி இருக்குங்க?
ஆ ம்
இப்ப அமெரிக்காவில் நடந்திருக்கு. அதுவும் பறந்துட்டு அந்த விமானம் தானா கீழே விழுந்ததோ இல்ல பறவைகள் அந்த என்ஜின்ல மாட்டியோ இது போல கிடையாது. ஒரு ஹெலிகாப்டர் கூட ஒரு விமானம் மோதி இருக்கு நடுவான்ல. அப்பே ஏற்பட்ட விஷயம் அமெரிக்கா நடந்திருக்குல்ல. இந்த நாட்டுல உயிர் பலிகள் எவ்வளவு அதிகமா போகுதுன்ற பயம் தான் எல்லாரையும் இப்ப ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு.
ஓ ஐயா,
இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
உண்மைதான். கார்த்திக் இதை எங்களுக்கு விவரமாக தருகின்றார். வடிவாக தட்டி விடாமல் இதை முழுக்க பாருங்கள்.
American Eagle flight five three four two, இத பிஎஸ்ஏ ஏர்லைன்ஸ் இந்த சிஆர்ஜே செவன் டபுள் ஓ இருக்குல்ல, இதுதான் முழுக்க முழுக்க ஆப்ரேட் பண்ணுறதுங்க.
ஆமாம்,
இந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அவங்களோட தான் சிம்பிளா புரிஞ்சுக்கங்க.
சிம்பிள் தான்.
இதுல அறுபது பயணிகள் பிளஸ் நாலு க்ரூ மெம்பர்ஸ், ஸோ ஒட்டுமொத்தமா அறுபத்தி நாலு பேர் பயணப்படுறாங்க.
அறுபத்தி நாலு.
இது இந்த கன்சாஸ் இருக்குல்ல, அதோட விச்சிட்டால இருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு.
ஓகே
அங்க டேக் ஆஃப் ஆனது ஒரு வழியா இந்த வாஷிங்டன் டிசி இருக்குல்ல, அந்த வான் பரப்பை வந்து அடைஞ்சிருக்கு. கரெக்டா இதே நேரம் Sikorsky U H sixty Black Hawk military helicopter இருக்குல்ல, யூஎஸ் மிலிட்டரியோடது. இந்த ஹெலிகாப்டர்ல ஒரு மூன்று யூஎஸ் ஆர்மி சோல்ஜர்ஸ் வரைக்கும் பயணிச்சிருக்காங்க.
ஆ ம்
ஆக்சுவலா இந்த பிளைட் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, பறப்பதற்கான பயிற்சி. இந்த பயிற்சியில ஈடுபட்டு இருந்ததுதான் இந்த ஹெலிகாப்டர்.
ஓகே, உண்மைதான். ம்
இந்த ஹெலிகாப்டர் இந்த பி கம்பெனியோட டுவெல்த் ஏவியேஷன் பெட்டாலியன் இருக்குல்ல, அதை சேர்ந்ததுங்க. இது டேக் ஆஃப் ஆனது பாத்தீங்கன்னா வெர்ஜினியாவோட ஃபோர்ட் பெல்வர் இருக்குல்ல, அங்கிருந்து டேக் ஆஃப் ஆகி இதுவும் கிளம்பி இருக்கு. கரெக்டா இந்த ஹெலிகாப்டரும் சரி, இன்னொரு பக்கம் அந்த விமானமும் சரி, நடுவான்ல ஒரே இடத்துல சந்திக்கிற சூழல் ஏற்படுது.
அமெரிக்கா உள்ளூர் நேரப்படி நைட் ஒரு ஒன்பது மணி வாக்குல இந்த விஷயம் நடக்குது. இந்த வாஷிங்டன் டிசில இருக்க ரொனால்ட் ரீகன் நேஷனல் ஏர்போர்ட் இருக்குல்ல, இதை Approach பண்ற வகையில தான் அந்த வானூர்தி வந்திருக்கு.
Oh, yeah. ம் ம்
ஒரு கட்டத்துல மிட் ஏர்லயே, நடு வான்லயே ரெண்டும் மோதிக்குது.
ம் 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 வந்த ஹெலி, யா.
இந்த விமானமும் சரி, இன்னொரு பக்கம் இந்த ஹெலிகாப்டரும் சரி, ரெண்டும் மோதிக்குது. அந்த காட்சி இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்ப ஷோ பண்ண விரும்பல.
ம்
ஏன்னா கார்ல பயணிச்சவங்க அந்த காட்சியை படம் எடுத்திருக்காங்க. அங்க அந்த ஏர்போர்ட்டுக்கு சரௌண்ட்ல இருப்பாங்களா, அவங்க படம் பிடிச்சிருக்காங்க.
ஓ
அது எப்பேற்பட்ட விஷயம் இரவு நேரத்துல நடக்குதா?
ஓகே ஓகே.
சோ அந்த மின்ற விஷயங்களா இருக்கட்டும், எரியிற விஷயமா இருக்கட்டும், அது எல்லாமே கேப்சர் பண்ணப்பட்டிருக்கு.
ஓ யா.
அதெல்லாம் காண்பிச்சா கண்டிப்பா உங்களுக்கே பயம் வரும். ஏன்னா பல பேரும் விமானங்களை பயணப்படுவீங்க, இதுக்கு முன்னாடி பயணப்பட்டிருப்பீங்க.
ம் Yeah, bro, yeah.
அதனால அந்த காட்சியை நான் காட்டுல தவிர்த்துடுறேங்க. இந்த பிளேன் அந்த ஹெலிகாப்டர் கூட விபத்தை ஏற்படுத்துச்சு பாத்தீங்களா? கரெக்டா அதுக்கப்புறம் இந்த பொட்டமாக் ரிவர்னு ஒண்ணு இருக்கு அங்க வாஷிங்டன் டிசி, அங்க வந்து விழுதுங்க.
Yeah, Potomac River, yeah.
இதுல விமானத்தோட நிலைமை உச்சகட்ட கவலைக்கிடம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு வெளியே இருக்க தகவல் படி பாத்தீங்கன்னா, இந்த டைட்டானிக் படத்துல பாத்திருப்பீங்க, கப்பல் ரெண்டா உடையும் பாத்தீங்களா?
Oh, yeah. Pa, yeah. Mm, mm, mm.
கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த விமானம் ரெண்டா உடைஞ்சிருக்கான். அப்படி உடஞ்சபடியே தான் இந்த பொட்டமாக் ரிவர்ல அது விழுந்திருக்கான். இன்னொரு பக்கம் இந்த ஹெலிகாப்டர் சொன்ன பாத்தீங்களா, அது தலைக்கீழா வந்து இந்த ரிவர்ல இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கான்.
Oh,
அப்ப எந்த அளவுக்கு அந்த கல்யூஷன் அந்த மிடால நடந்திருக்கும் பாருங்க, திங்க் பண்ணியே பார்க்க முடியல நம்மளால.
இருந்திருக்கும். ம்.
இந்த இடத்துல இப்ப எங்க பார்த்தாலும் படகுகள், இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் ஈடுபடுற டீமை சேர்ந்தவங்களோட படகுகள் இருக்கும்ல, அதை தான் பார்க்க முடியுது. ஃபுல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் களமிறக்கி விட்டாங்க. இந்த குறிப்பிட்ட ரிவர் பகுதியில உயிர் பிழைக்கிறவங்க யாராவது இருப்பாங்களான்னு அந்த ஏக்கத்தோட தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைட்டானிக் கப்பல் விபத்து நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த நேரம் தொட்டு ரெஸ்கியூவர்ஸ் உள்ள போனப்ப என்ன எதிர்பார்ப்புல போயிருப்பாங்களோ அதே எதிர்பார்ப்புல இப்ப இங்க ரெஸ்கியூவர்ஸ் ஆட்கோட்டு இருக்காங்க.
ஓகே, கரெக்ட்.
ஒரு சர்வைவராக கிடைப்பாங்கன்ற நம்பிக்கை தாங்க எல்லாருக்குமே இருக்கு.
ம்
ஏன்னா எத்தனை உயிர்கள் பாருங்க, விமானத்துல பயணப்பட்டவங்க ஒரு அறுபத்தி நாலு பேரு, அந்த ஹெலிகாப்டர்ல இருந்தவங்க ஒரு மூணு பேரு, இந்த மிலிட்டரி சோல்ஜர்ஸ் வர அவங்க எல்லாம்.
அதுதான்.
சோ இத்தனை உயிர்களை எத்தனை உயிர்கள் இதுக்கப்புறம் பிழைக்க போகுதுன்றதான் அடுத்த பெரிய உலக எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு மத்தியில இந்த இடத்துல நேர்ல பார்த்திருப்பாங்களா இந்த அசம்பாவிதத்தை?
Oh, yeah. Oh, yeah.
அங்க இருந்த லோக்கல் விட்னஸ் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எப்பவும் போல விமானங்கள் வரும் போவோங்க, நாங்க அடிக்கடி பார்ப்போம். ஆனா இந்த விமானத்தை நாங்க அது போல பாக்குறப்ப ஒரு மாதிரி அப்நார்மலா இருந்துச்சு. அந்த விமானத்தை நோக்கி வேற ஏதோ வந்துட்டு இருக்குன்ற விஷயம் மட்டும் எங்களுக்கு கிளியர் கட்டா புரிஞ்சுது. சரி, தூரத்துல இருந்து பாக்குறதுனால நமக்கு மேபி ஏதோ நேர்கோட்டுல வர மாதிரி தோன்றலாம். அதாவது இப்படி வர்ற விமான ஹெலிகாப்டர் இருக்குன்னா அது இங்க இருந்து பாக்குறப்ப இது ரெண்டும் சேமா வர மாதிரி நம்மளுக்கு தெரியும் நம்ம கண்களுக்கு. நாங்க அப்படிதான் இருக்கோம் நினைச்சோம்.
Oh, என்ன? ம் ம் ம்
ஆனா ஒரு கட்டத்துல இது ரெண்டுமே இம்பாக்டை ஏற்படுத்தி இந்த கொலைடாகி அப்படியே கீழே விழுத நாங்க பார்த்தோங்க. ஒரு மாதிரி அந்த இடத்துல இரவு நேர வான்ல மின்னறத பயங்கரமா பார்த்தோம்.
ம் ம்
அது நாங்க தான் முதல்ல ஷூட்டிங் ஸ்டாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் கடந்து போலான்னு பார்த்தா அந்த ஸ்டார் அப்படின்னா மேல போயிருக்கணும். இது அப்படியே கீழே வந்து விழுது. கடைசி அந்த ரிவர் இருக்குல்ல, அங்க அது கிராஷை ஏற்படுத்துனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது பெரிய விபத்து வந்து நடுவான்ல அரங்கேறி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
இந்த ஃபிளைட் அட்டெண்டன்ஸ் அசோசியேஷன், இந்த ஃபிளைட்ல அட்டெண்டன்ஸா வேலை பார்ப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கு.
ம்
அதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க ஃபிளைட் அட்டெண்டன்ஸா. இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏர்லைன்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. இப்ப இந்த சங்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயோ எங்களோட அசோசியேஷனை சேர்ந்த ரெண்டு ஃபிளைட் அட்டெண்டர்ஸும் அந்த விமானத்துல பயணப்பட்டாங்க, அவங்க அந்த சர்வீஸ்ல இருந்தாங்க, அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையேங்கன்னு சொல்லிட்டு அந்த சங்கத்துல இருந்து இப்ப அங்க ஒரு அழுகை குரல் கேட்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இவங்களோட குடும்பத்தினர் இப்ப கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விமானத்துல போனா அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலன்னு, ஏன்னா ரிவர்ல விழுந்துச்சுன்னு சொல்றாங்க.
ம்
அந்த குடும்பம் இப்ப கதறிக்கிட்டு இருக்கு. சோ மக்கள் எல்லாருமே அந்த குடும்பம் சார்ந்து கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க. அந்த இந்த ரெண்டு பேருக்காக மட்டும் இல்ல, அந்த விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லயும் பயணப்பட்ட எல்லாரோட உயிர் சார்ந்தும் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு இந்த பிளைட் அட்டெண்டன்ஸ் அசோசியேஷன்ல இருந்து இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மனமுருகி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மத்தியில அந்த எஃப்ஏஏ இருக்காங்களா, ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த அமெரிக்கா சார்ந்து வான் பாதுகாப்பா இருக்கட்டும், வான்வழி பயன்பாடா இருக்கட்டும், இது எல்லாம் சார்ந்து நிர்வகிக்கிறது இந்த எஃப்ஏஏ தான்.
யா ம்
இவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்படி நடந்துச்சுன்னு தெரியல பாருங்க. இது இது டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படின்னா கூட இது வழக்கமான காரணங்களை ஒன்னா போயிடும். ஒரு ஹெலிகாப்டர் விமானமும் மோதி இருக்குன்னா எங்க இருந்து அவங்களுக்கு ஆர்டர்ஸ் கரெக்டா கிடைக்கல, அவங்க கொடுத்த இன்புட்ஸ் ஆப்போசிட்ல இருந்து உங்களுக்கு போகலையா, இந்த ஏர் டிராபிக் கண்ட்ரோல்ல இருந்தவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகளை அடுக்கி வைக்குது.
ம்
எஃப்ஏஏ மட்டும் கிடையாது, எஃப்பிஐ இருக்காங்களே, இந்த வாஷிங்டன்ல இருக்கு பாருங்க அவங்களோட கிரவுண்ட் ஃபோர்ஸ் ஒண்ணு, அந்த எஃப்பிஐ அதிகாரிகளும் களத்துல இறங்கியிருக்காங்க விசாரணை பண்றதுக்காக.
யா
இவங்க மட்டும் இல்ல, இந்த சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்த எல்லா அதிகாரிகளும், இன்னொரு பக்கம் இந்த ரெஸ்கியூ டீமை சேர்ந்த எல்லாருமே, ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்கன்னு ஒட்டுமொத்த அமெரிக்காவோட அந்த முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் அந்த ரிவர் பக்கம் தான் இப்ப தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்கு. யாராவது ஒருத்தரையாச்சும் உயிரோட மீட்போமான்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில இந்த ரீகன் விமான நிலையம் சார்ந்த பிளைட்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் டலஸ்க்கே டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. நிலைமை அந்த இடத்துல அவ்வளவு உக்கிரமா போய்கிட்டு இருக்கு.
ம்
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கா, ஒரு ஏர்லைன் சம்பந்தப்பட்டிருக்கா, சோ இந்த ஏர்லைனோட சிஇஓ கண்டிப்பா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல.
ம் யா உண்மை. ம்
இந்த விஷயம் ரொம்ப சீரியஸா வர மாதிரி இருக்கு. வெறும் வார்த்தைகளா இல்லாம வீடியோவா கொடுத்துட்டாருங்க. வேற யாரும் இல்ல, இந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸோட சிஇஓவான ராபர்ட் ஐசோம். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலேயே இது சீரியஸான ஒரு ஆக்சிடென்ட் தாங்க, நாங்க மறுக்கல, ரொம்ப சீரியஸான ஆக்சிடென்ட் தான். அதுவும் அந்த விமானத்துல அறுபத்தி நாலு பேர் பயணப்பட்டாங்களே, அது உண்மைதான்னு இவரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன்னா முதல்ல ஊடக செய்திகளா வெளியே வந்துச்சு, அதுக்கப்புறம் இவரே சொல்லும் போதுதான் எல்லாருக்கும் பகீர்ன்றது, அவ்வளவு உயிர்களா அப்படின்ட்டு.
ஆ ம்
நாங்க இந்த நேஷனல் டிரான்ஸ்போர்டேஷன் சேஃப்டி போர்டு இருக்குல்ல, இவங்களோட இன்வெஸ்டிகேஷனுக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுப்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம், எங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம்னு இந்த ஏர்லைன்ஸ் தரப்பு இருந்து சிஇஓ சொல்லியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் மிக முக்கியமான சில ஃபைண்டிங்ஸ் இப்ப ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கு. ஒண்ணும் இல்ல, இப்ப வானூர்திகள் பறந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம சர்ஃபேஸ்ல இந்த கண்ட்ரோலர் ரூம்னு ஒண்ணு இருக்கும்.
நன்றி கார்த்திக்.
இது ப- ப- பகுதி ரெண்டில் மிகுதியை நான் காட்சிப்படுத்தி கொடுக்கின்றேன் மக்களுக்கு. மக்களை, இதை நீங்கள் பாருங்கள், மேலே தட்டி விடாதீர்கள். உம், நீங்கள் இதுக்கு கொமெண்ட்ஸை எழுதுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள், அஹ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எனது யூடியூப் சேனலையும். அப்போ தான் நான் இந்த அஹ், உம், செய்திகளை போட நீங்கள் பார்க்கறதுக்கு இலவாக இருக்கும். அஹ் இப்படியான கோர விபத்து ப- இ- இ- இந்த வருஷம் அஹ், நடந்த நினைச்சு அந்த இறந்த உயிர்களுக்காக நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை செய்கின்றோம். நீங்களும் அவர்களை பிரார்த்தனை செய்து அவர்கள் இன்று ந- ஒரு நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள், யாராவது உயிர் தப்புவார்கள் என்று. இன்னும் மீட்பு பணி நடந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தது பாட் பகுதி இரண்டில் நான் மிச்சத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உம், நீங்கள் லைக் பண்ணுங்கள். அஹ் பகுதி ரெண்டு மிகுதியாக பகுதி ரெண்டில் பாருங்கள். தொடர்ந்து சார்.